ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கண்ணை மூடி உறக்கம் கொண்டால் உறக்கம் வருவதில்லை. மாறாக பல சிந்தனைகள் மனதை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றன. அப்பா, எப்பொழுதும் உன்னை நினைத்து கொண்டே உங்கள் நாமத்தை உச்சரித்து கொண்டே தான் தூங்கப் போகின்றேன். ஆனாலும் ஏதேதோ எண்ணங்கள் வந்து என் மனதிற்குள் என்னை சஞ்சலப்படுத்துகின்றன. தூக்கம் வருவதே இல்லை. தூங்காமல் நிடியாமல் நீளுகின்றது என்னுடைய இரவு என்று ஒவ்வொரு நாளும் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். நான் எப்பொழுதப்பா உன்னை சந்திப்பேன் என்று கூட மனமுடைந்து சில சமயங்களில் நீ அழுகின்றாய். தங்கமே, நாளை காலை நான் உன்னை நேரில் வந்து சந்திக்கப் போகின்றேன். உண்மையைத்தான் சொல்கின்றேன். இன்று இரவு ஒரு நாள் மட்டும் சற்று பொறுத்திருந்து கண்மூடி நித்திரைக்குள் தங்கமே. நாளை காலை உன்னை நேரில் வந்து சந்தித்து உன்னை முழு மனதோடு ஆசிர்வதிக்கப் போகின்றேன். என்னுடைய கரங்களை உன்னுடைய தலையில் வைத்து சற்று தேய்த்து உன்னை மனப்பூர்வமாக ஆசிர்வதிக்கப் போகின்றேன். நாளை காலை 10 மணி அளவில் நான் உன்னை சந்திக்கப் போகின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். நிச்சயமாக இவை அனைத்தும் நடக்கும். நீ எவ்வளவு தனிமையில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். உன் கூட யாரும் இல்லை என்று யோசிக்கின்றாய். நீ கஷ்டப்படும் பொழுது உனக்காக யாரும் இருக்க மாட்டார்கள் தங்கமே. உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். நீ யாரையும் எதிர்பார்க்காதே. உன் அப்பா நான் உன்னுடன் தான் எந்த சூழ்நிலையானாலும் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னை ஆசீர்வாதம் செய்துவிட்டு வந்தவுடன் உன்னுடைய மாற்றத்தை உன்னாலேயே உணர முடியும். மிக பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதை நீயே உணர்ந்து நான் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று எனக்கே தெரியவில்லை. முன்பெல்லாம் எதையோ பறிகொடுத்தது போலத்தான் இருப்பேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த மாதிரி எண்ணங்கள் வருவதே இல்லை. அனைத்தையும் கிடைத்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன் என்று கூறப்போகின்றாய். நீ எதற்காக இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்தாயோ அவை அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. நான் உன்னிடத்தில் வரப்போகின்றேன். உனக்கான மாற்றங்களை நானே உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகின்றேன். அது உன்னை மாற்றப் போகின்றது.
உன் வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்தும் உன்னை தேடி வரப்போகின்றது. என் அறிவுரைகளை பளிச்சென்று செய்து கொண்டிருக்கின்றாய். அதை புரிந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதை நம்பித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வைக்கின்றாய். என்னை சரணாகதி அடைந்த உன்னை என்றும் விடமாட்டேன். மகிழ்ச்சியான பாதையை நோக்கி பயணம் செல்ல தயாராக இரு தங்கமே. நிம்மதியாக எப்பொழுது கண்மூடி உறக்கம் கொள். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.